ஆடி கிருத்திகையை முன்னிட்டு ஆயிரக்கணக்கான பக்தர்கள் பால்குடம் எடுத்து நேர்த்திக்கடன். முசிறி அருகே ஆடி கிருத்திகையை முன்னிட்டு முருகப்பெருமானுக்கு திரளான பக்தர்கள் பால்குடம் எடுத்து நேர்த்திக்கடன் செலுத்தினர். திருச்சி மாவட்டம் முசிறி அருகே தாப்பேட்டையில் அமைந்துள்ள காசி விசாலாட்சி உடனமர் காசி விஸ்வநாதர் சிவாலயத்தில் அமைந்துள்ள ஆறுமுக பெருமானுக்கு ஆடி கிருத்திகையை முன்னிட்டு மகோற்சவ இசை விழா மற்றும் பால்குட உற்சவம் நடைபெற்றது. தாப்பேட்டையில் ஆடி கிருத்திகை விழா குழுவினர் 93ஆம் ஆண்டாக நடத்தும் மகோற்சவ இசை விழாவினை முன்னிட்டு செவந்தாம்பட்டி மதுரை வீரன் சுவாமி கோவில் திடலில் இருந்து சிறப்பு வழிபாடுகள் நடத்தப்பட்டது. அப்போது மழை வேண்டியும் விவசாயம் செழிக்கவும் பொதுமக்கள் சுபிட்சமுடன் வாழவும் பிரார்த்தனை செய்யப்பட்டது. திரளான பக்தர்கள் பால்குடம் தலையில் சுமந்து கொண்டும் மங்கள இசை வாத்தியங்கள் முழங்க காவடி எடுத்தும் ராஜவீதி வழியாக உலா வந்தனர். அதனைத் தொடர்ந்து பால்குட ஊர்வலம் சிவாலயத்தை வந்தடைந்தது. பின்னர் ஆறுமுக பெருமானுக்கு பால் அபிஷேகம் மற்றும் பல்வேறு வாசனை திரவியங்கள் கொண்டு சிறப்பு பூஜைகள் நடைபெற்றது. ஆறுமுக பெருமான் சிறப்பு விபூதி காப்பு அலங்காரத்தில் பக்தர்களுக்கு அருள் பாலித்தார். விழாவில் திருச்சி மற்றும் பல்வேறு மாவட்டங்களைச் சேர்ந்த பக்தர்கள் திரளாக கலந்து கொண்டனர். பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. விழா ஏற்பாடுகளை ஆடி கிருத்திகை விழா குழுவைச் சேர்ந்த பாலசுப்பிரமணியன், சரவணன், நடேசன் ஆகியோர் தலைமையில் பக்தர்கள் செய்திருந்தனர்.